கிளம்பி கிளம்பி உக்காந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துலதான் இப்ப அடுப்படியில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. வேலை இன்னும் முடியலையா?
வேலை முடிஞ்சிருச்சு. அந்த இந்த பையன் மேகி கேட்டானே, நான் என்ன செய்ய?
மேகியா? இதுக்கப்புறம் இந்த மேகி இண்டாக்கி கொடுத்துட்டு நான் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு வீடியோ கொடுக்க சொன்னாங்க சந்தை. அப்ப அதை பேசி விடணும் தவிர நான் கூப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறேன்.
சரி இந்த இந்த வர்றேன். என்ன என்னங்க, நான் கிளம்பிட்டேங்க.
ம் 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 சரி, இல்லை இந்த பாக்கெட் ரொம்ப கடிச்சிச்சு.
கிளம்பிய கொஞ்ச நேரத்துல அவன் மேகி உண்டாக்கி தாங்கம்மான்னு சொன்னேன். சரின்னு மேகி உண்டாக்கிட்டு போயிட்டேன். என்ன
ம்
ஆஹ் சரின்னு மேகி உண்டாக்குனேன். நம்ம என்ன காய்கறி எல்லாம் அரிஞ்சு அந்த ஆக்கில் எண்ணெயில போட்டு தாளிச்சா செய்யறோம், லேட் ஆயிரும்.
ம் நம்ம தண்ணிக்குள்ள கொட்டி அப்படியே கொடுக்குறோம்.
தண்ணிக்குள்ள கொட்டி பொடியை கொட்டி வேக விட்டு வத்த விட்டு கொடுக்கறதுல என்னத்துக்கு லேட் ஆக போகுது என்னங்க? அது பத்து நிமிஷம் ஆயிரும்.
ஆ ஆ
இது வெந்ததுக்கு அப்புறம் விளக்க போட்டேன்னா விளக்கி வச்சுக்கிறது. நம்ம வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்துடலாமா? வாங்க, இந்த வேஸ்ட்டை நான் அப்புறம் கூட எடுத்து போட்டுக்கிறேன்.
ஆமா பாருங்க. ம் ம்
வாங்க, நமக்கு காலையிலக்கு எங்க முத்து வந்து பட்டர் பண்ணு தின்ட்டாங்க.
ம் ம் இங்க இருங்க, இதுதான் மேகி.
கொடுமையிலும் கொடுமை, கேடு கெட்ட கொடுமைங்கிற மாதிரி இல்ல, கலக்கி விட்டேன்.
ஆமா.
அப்ப கொஞ்சம் கலக்கி விட்டேன்.
ஆ கலக்கி விட்டா சார். ரைட் ரைட் ரைட். எங்க வீட்டுல இந்த மாதிரி மேகி உலகத்துல யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
ஏ தள்ளுங்களே, ஒரு டைம் நான் செஞ்சதாக இருக்கட்டுமே, எல்லாரும் மாதிரி நம்ம வர வேண்டாம், கொஞ்சம் தனி என் வழி தனி வழிங்கிற மாதிரி போட்டோம்.
ஆ, சத்தியம் உறுதி.
ஆனா இந்த டேஸ்ட் தான் என் பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்கு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்ல கூட பிடிக்கல அவங்களுக்கு.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இதுதான் மேகின்னு நீ பிள்ளைகளை நம்ப வச்சிருக்கிற.
அதுக்கும் ஒரு திறமை வேணும், ஆமாவா இல்லையா? நான் எங்க போய் சாப்பிட்டாலும் நம்ம சமையல் தான் பெஸ்ட்னு சொல்ற அளவுக்கு புருஷனா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் மயக்கி வைக்கிறது ஒரு தனி வரம். அந்த வரம் எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னு நினைச்சுக்க வேண்டியதே.
ஆ,
நான் சமைக்கிறது டேஸ்ட் இல்ல, நார்மலானதுதான் இருக்கும், இருந்தாலும் அது பிடிச்சிருக்கு பாருங்க, அத சொல்றேன்.
ஆ, ஆ. ம்.
அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க மொச்ச குழம்பு அம்மா வைக்கிறதுக்கும் அண்ணன் சம்சாரம் வைக்கிறது, ஆஹ் அங்க போயிட்டு நான் தான் சமைக்கணும் எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கு யாரும் சமைச்சு கொடுக்க மாட்டாங்க, நான் தான் சமைப்பேன்.
அங்கேயுமே சம்சாரம் தான் வச்சாங்க. அல்ல பின்ன.
அதனால அவங்களெல்லாம் எதிர்பார்க்கறது கிடையாது. ஒன்னாமது நான் எந்திரிச்சு நம்ம வேலைகளை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வர்றவங்கள்ட்ட கொஞ்சம் ஃப்ரீயா உட்காந்து பேசலாமேங்கிறதுக்காக நான் எந்திரிச்சு சமைச்சிருவேன். எங்க அத்தை நான் சமைச்சுக்கிறேன் வையும்பாங்க. நான் எனக்கு எதுக்கு நம்ம போயிட்டு அவங்கள வேலை பார்க்க விடணும்னு சொல்லிட்டு நான் பொசுக்குன்னு பாத்துருவேன், எல்லா வேலையும் முடிச்சிருவேன். நான் இங்க பாக்குற மாதிரி அங்கேயும் பாத்துருவேன்.
ம் ம்
ஓகேங்களா? சரி வாங்க சமையலை பாத்துருவோம். சாதம் வடிச்சு வச்சிருக்கேன்.
சாதம்.
சாயந்தரம் ஒருக்கா சாதம் வடிக்கணும், அது வேற.
ம்
சாதத்துக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா நல்ல மணக்க மணக்க ரசம் வச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க, நான் ரசம் வச்சேன்னா ஊர்லயும் போய் ரசம் வச்சிருந்தேன்.
ரசமா? ஆ
அந்த ரசத்தை வந்து எங்க மச்சாண்டார் மாயன் சாப்பிட்டாரு.
ஆ
சாப்பிட்டுட்டு எங்க என்கிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லலை, அவங்க அம்மாட்ட போய் சொன்னாப்லையா,
ஆ. நீ இந்த ரசம் வச்சிருக்கிறியே அப்படி.
ஆஹ் நீங்களும் தான் எத்தனை நாள் ரசம் வச்சு கொடுத்தீங்களேன்னு. இங்க இருங்க, உருளைக்கிழங்கு மசியல் வச்சிரு.
ம் மசியல். ம் ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு எங்க முத்துக்கு பிடிக்குங்கிறனால மசியல் வச்சேன். அதுக்கப்புறம் கேபேஜ் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்.
ம் ரைட் ரைட். ம் ம்
இது பார்த்தீங்கன்னா நேத்து வச்ச மொச்ச குழம்பு என்ன இழுக்குதையா அப்படிங்கிற மாதிரி நேத்து வச்ச மொச்சக்கொட்டை குழம்புங்க.
ம்
எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
முரு
மொச்சக்கட்டை குழம்பு நல்லா இருக்கு. ரசமும் மசியலுமே சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நேத்து மொச்ச குழம்பு நல்லா நானுமே அள்ளி அள்ளி வச்சு சாப்பிட்டுட்டேங்க, நல்லா இருந்துச்சு.
ஆஹ் புளிக்குழம்பே பிடிக்காம இருந்த ஆளு போன தவணை நான் ஊருக்கு போனப்பயே மொச்ச குழம்பு உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சாரு.
ம் உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சாருன்னு சொல்லாதம்மா, நல்லா சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்கிட்டு.
அதே மாதிரி இந்த ட்ரிப் இங்க வச்ச உண்மைதே சோறுல ஊத்தி சாப்பிடுறது வேற, குழம்பு மட்டுமே ஊத்தி குடிக்கிறதுக்கு பேர் தான் உறிஞ்சி குடிக்கிறது.
ஆ. ஐயோ,
அந்த மாதிரிதான் குடிச்சாரு. அதே மாதிரிதான் நேத்து
நீ எங்கேயாச்சும் நம்ம நம்ம உறவுகள் வீட்டுக்கு எதுக்கோ உனக்கு போறோம்னு வச்சுக்க, என்னைக்கோ எப்பயாவது போறோம்னு வச்சுக்கேன், அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
டீசெண்டா சாப்பிட்டா உறிஞ்சி குடிக்கிறா. இங்க வந்து
சாப்பிடும் அண்ணா கொஞ்சம் குழம்பு ஊத்துவான்னா உறிஞ்சி சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்க போறாங்க.
அவங்க கேட்கட்டுங்கிறதுக்காக சிம்பாலிக்கா சொல்றாரு.
பாத்துக்கிட்டே இரு.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க, நோட்டீஸ் the point.
ஆமா, நோட்டீஸ் the point தான்.
என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் தங்கம்?
நீ தான் நிறைய சொன்னிய, எதை நான் சொல்றது?
இல்லடி இப்ப என்னடி பேசுறோம்?
அதுதான் அந்த மாதிரி நேத்துமே நல்லா உறிஞ்சி குடிச்சாருன்னு சொல்ல வந்தேன்.
ஆஹ் நேத்துமே நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே நான் மத்தியானம் நான் அஞ்சு மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். உப்புமா தான் சாப்பிட்டேன். காலையிலேயே உப்புமா தான் சாப்பிட்டேன். நைட்டுமே அஞ்சு மணிக்கே உப்புமா தான் சாப்பிட்டேன். நைட்டு நான் சாப்பிடல. அப்ப இவர் இந்த குழம்பு மொச்ச குழம்பா வச்சு சாப்பிடும்போது நான் இங்க இருந்து பார்த்தேன் ரூம்ல. ஆஹ் புளிக்குழம்பே பிடிக்காதுன்னு சொன்னாலும் எப்படி அடிக்கிறாரு பாருன்னு. ஆஹ் புளிக்குழம்பு அடிக்ட் ஆக்கி விடுவோம். அதையும் அடிக்ட் ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ? ஆ, அப்புறம் அடிக்கடி வச்சுக்கலாம்ல என்ன?
அப்புறம் அப்புறம் வருஷ மாசத்துக்கு மாசத்துக்குலாம் கிடையாது, ஒரு அஞ்சு மாசத்துக்கு ஒரு கதை புளிக்குழம்பு வைக்கிறேன். அன்னைக்கு ஒரு நாள் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருந்தேன், இன்னைக்கு மொச்ச குழம்பு வச்சுட்டேன். இந்த மாதிரி இடையில வச்சுக்கலாம், நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாருங்க. அதனால அப்ப இன்னைக்கு சமையல் என்ன ஏதுன்னு பாத்துருச்சா?
ரைட் ரைட் ரைட். ம்,
காலையில முத்து பட்டர் பண்ணு சாயம் குடிச்சுக்கிட்டாங்க.
என்ன சாப்பிடணும்? மசியல் இருக்குல்ல, சாப்பிட்டு தான் போகணும்.
ஆஹ் இப்ப சாப்பிடுவாங்க, சோறு சாப்பிடுவாங்க. நாங்க வியாபாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் காலையில எந்திரிச்சு ரெண்டு பிஸ்கட்டும் ஒரு டீயும் குடிச்சேன்.
ம்.
இனி நான் என்ன சாப்பிட போறேன்னா ஒண்ணும் சாப்பிடல, ரெண்டு கொய்யாக்காய் பறிச்சு தின்னுட்டு போயிருவேன். ஓகேங்களா? அதுக்காக டயட்டு கிடையாதுங்க, பசி இல்லை, அதனால நான் சாப்பிடல.
ஆனா நீங்க உனக்கு வந்து இவ்வளவு வ- உடம்பெல்லாம் லீனா இருக்குது, இந்த வயிறு மட்டும் வர காரணம் என்ன தெரியுமா? நீ இப்படி இல்ல.
ரெண்டு பிள்ளைய பத்தனால.
ஆமா, அஞ்சாறு புள்ள பெத்தவங்களாம் அந்த காலத்துல வயிறு ஸ்லிம்மா தான் இருந்தாங்க. வயித்த காய போடுறது இதுதான்.
இல்ல அந்த காலத்துல வந்து சுகப்பிரசவம் ஆனா வயித்தை கட்டிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
எனக்கு நான் ரெண்டு சிசரியன் ஆனதுனால அந்த வயிறு கட்டுறது இந்த பழக்கம்லாம் யாரும் சொல்லி கொடுக்கலங்க.
ஓகே, நான்
நான் விட்டுட்டேன் என் சௌரியத்துக்கு அப்படி சொல்லுங்க.
அதுதாம்மா இப்ப உனக்கு வயிறு போக மாட்டேங்குதுன்னு சொல்றதுக்கு, உடம்பு ஏறுறதுக்கு கேஸ்னாலே உடம்பு ஏறும் தெரியுமா? சாப்பிடாம கட வேலை வேலைக்கு கரெக்டா கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டோம்னா நமக்கு அது கொஞ்சம்.
சரி நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், பிரச்சனை முடிஞ்சா விட்டுருங்க, சாப்பிட்டுக்கிறேன்.
ம். சரி, நான் இங்கிட்டு வர்றேன் இரு.
இவரு ஆஹ் இவரு கொய்யா மாட்டாரு.
கொய்யாக்காவும் மாங்காவும் நான் சாப்பிட மாட்டேன், அது உண்மைதான்.
ஆஹ் அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் கொய்யாக்காய் மாங்காவும்.
ம் ம்
அதனால என்ன பண்றது, போற வரையில கொய்யாக்காய் அதெல்லாம் இருந்திருங்க. ஆரஞ்சு வாங்கி வச்சிருக்காரு. நேத்தே என் புருஷன் ஆரஞ்சு எப்படின்னா ஒரு கிலோ எனக்காக வாங்கிட்டு வந்தாரு. நேத்து ரெண்டு தின்னுட்டேன்.
ம்.
ஆனா பார்க்க பச்சேர்னு இருக்கு, உள்ள அதிக இனிப்பு இல்ல, ஒரு லைட்டு புளிப்பும்
நான் இப்பதானங்க சீசன் தொடக்கம், அதனால அப்ப சீசன் இப்பதான் தொடங்கி இருக்குது.
லைட் லைட்டு புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து இருக்குது. அப்புறம் நிறைய பேர் நாலஞ்சு கேள்வி கேட்டிருந்தீங்க.
ம்.
அதுல ஒரு கேள்வி நான் இப்ப எனக்கு ஞாபகம் இருக்கிறத நான் சொல்றேன்.
சொல்லிருமா.
ஆஹ் ஏக்கா, நீங்க வியாபாரத்துக்கு போகும்போது முன்னாடி எல்லாம் கிளவுஸும் ஷூவும் போட்டு போனீங்களா, இல்ல இப்பதான் போடுறீங்களான்னு கேக்குறீங்க. இப்பதான் போடுறேன்.
ஆமா.
கிளவுஸும் ஷூ வந்து இப்பதான் போடுறேன். முன்னாடி வந்து பஸ்ல போகும்போதும் சரி, நாங்க வண்டியில போகும்போதும் சரி, சாதா செருப்பு தான் போட்டுக்கிட்டு போறேன்.
ம்.
இப்ப ஷூ போடுறதுக்கு காரணம் என்னன்னா, என் காலை அப்படியே காமிங்களேன், கீழே குனிச்சு காமிங்க. இந்த பாத்தீங்க தெரியுதா, கவட்டக்கால் மாதிரி எப்படி சொல்லுவாங்க, என் புருஷனுக்கு நெட்ட காலு, எனக்கு கவட்டக்காலு.
கவட்ட கால் மாதிரியா?
அப்படி கால் எப்படி க இஞ்சிக்கு களை பறிச்ச மாதிரி இருக்கும் நிறைய.
ஆமாங்க,
அதிசயமா சொல்லாதம்மா, இஞ்சிக்கு களை பறிச்ச மாதிரி இருக்கா?
ஆனா உண்மைதே. இஞ்சிக்கு களை பறிச்சா இஞ்சில இஞ்சில களை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இப்ப இதெல்லாம் செப்பு சவறு எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி நெருக்கு நெருக்கா இருக்கும்.
ம்
களை பறிச்சிட்டோம்னா கொஞ்சம் கேப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் பாக்குறதுக்கு அசிங்கமா இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கு இதுதான் நல்லது.
அப்படிலாம் கிடையாது. காலு இவங்களுக்கு காலு கருத்து போயிருமேன்னுட்டு இவங்க ஷூ போட்டு வச்சிருக்கிறாங்க.
இருடி சொல்ல விடுது, என்னைய போட்டு ஏவுது. அப்ப களை பறிச்ச மாதிரி இருக்கு. சூ போட்டோம்னா இப்படி நெருக்கி ஒண்ணு சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி கேள்வி.
அதெல்லாம் உங்க அம்மா சின்ன பிள்ளையில குளிப்பாட்டும் போது அமுக்கி அமுக்கி செஞ்சிருந்தா பரவாயில்ல. இனி என்ன எனக்கு எழுபது எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நீ நின்னுட்டு ஷூ போட்ட மட்டும் ஒடுக்கிற போதாங்க.
வயசான காலத்துல அத எண்பது வயசு கிழவன் சொல்றாரு, கேட்டுக்கோங்க நீங்களா.
போன் சைலண்ட் ஆயிடா.
ஏன் ஏன் என் போன் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், யாருன்னு தெரியல.
ம் ம் ம்
அதாவது அது அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெயிலுக்கு க முகம், அதாவது கை காலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, காலு ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனால சூவை போட்டுக்கிறோம். இன்னொரு விஷயம், ஆஹ் ஆணி எதுக்க குத்தாது.
அது வேணா உண்மை. ஆணி எதுவும் குத்தா நானா கொஞ்சம் பெரிய கட்டி உள்ள செருப்பு தான் போட்டிருக்கேன். இவங்களோட செருப்பு வந்து டக்குன்னு ஏறிடும். அந்த லைட் வெயிட் செருப்பு இருக்கு பார்த்தீங்களா?
என்கிட்ட இருக்கிறது ரெண்டுமே ஒரு வித ஹீல் உள்ள செருப்பு தான் இருக்கு. ரொம்ப ஹீல் கிடையாது, ஒரு நாதா சாதாரணமா ஹீல் உள்ள செருப்பு இருக்கு.
ம் ம்
அந்த ஹீலை போட்டுக்கிட்டு ஒரு மேடு பள்ளம் இறங்கும் போது டப்பு டப்புன்னு ஆயிருது, ஸ்லிப் ஆகுது. அதனால நான் ஷூவை போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? அது நான் இப்பதான் போட ஆரம்பிச்சேன். உடனே ஷூ போடுறதுக்கும் வசதி வந்துருச்சான்லாம் கேட்காதீங்க. வசதி இல்லாதவங்க கூட ஷூ போட்டுக்குவோம். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நானூறு ரூபாய்க்கு கூட ஸ்கூல் ஷூ இருக்கு.
ஆமா.
என் ஷூவுமே நானூறு ரூபா தான். ஓகேங்களா? நன்றி.
அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த கிளவுஸ் வந்து நம்ம உறவுகள் சொல்லித்தான் நம்ம போட்டோம். என்னன்னா நம்ம இந்த வியாபாரத்துக்கு போற வீடியோ போடும்போது அவங்க பார்த்துட்டு இந்த மாதிரி இப்ப நிறைய வேஸ்ட் எல்லாம் எடுக்கிறீங்க செய்றீங்க, அப்போ வந்து கண்டிப்பாக நீங்க இதை போட்டு எப்படி சொல்றதுன்னா கிளவுஸ் போட்டு நீங்க வியாபாரம் எடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்னொரு நான் மெயினான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த விஷயத்தை பத்தி நீ எதுவும் பேசவே கூடாது, நானே சொல்லிக்கிறேன். ஓகேவா? ம் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
சரிடி தாங்க, புருஷன் பேச்ச கேட்கணும்.
ஆ
நான் கொஞ்சம் அப்படி நில்லுடி. ஆ
ஆமா சரி ரைட்டு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஷால் இந்த ஷாலு நீங்க கிச்சன்ல இருக்கும்போது நீங்க போடுறீங்க, வெளியில போகும்போது நீங்க போடுறீங்க, டான்ஸ் ஆடும்போது ஏன் போட மாட்டேன்றீங்கன்னு நிறைய பேர் அந்த இதை கேட்டிருந்தீங்க கமெண்ட்டை. எதுக்காக நீங்க ஷால் போட மாட்டேன்றீங்க, ஷால் போட மாட்டேங்கன்னு இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ விட்டதுக்கெல்லாம் எக்கச்சக்க கமெண்ட், வியூஸும் நல்லா போயிருந்துச்சு. அதை கேட்டேன், அந்த டான்ஸ்ல ஏதாவது நீங்க கண்ணை சுளிக்கிற மாதிரி ஒரு அசைவுகளோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஷாலுன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதாவது என்னைக்குமே வந்து ஒரு ட்ரெஸ்ஸுன்றது அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது ஒண்ணு. நான் அதுல நான் எந்த ஒரு இதுவுமே சொல்ல மாட்டேன். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாலை தூக்கி இங்க மறைச்சு அங்கே மறைச்சு அதை தூக்கி இங்க போட்டு இதுக்கு ஒரு பின்னை குத்தி இதுக்கு ஒரு பின்னை அந்த சாலுக்கு பின்னாடி ஒரு பின்னை குத்தி, அது தேவையில்ல. அது அங்கே உட்காந்து அவங்க எடுக்கும்போது நான் உள்ள இருந்து வந்தேன். அது அவங்க வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. அந்த ஒரு காரணத்தை உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காகத்தான் நான் இதை நான் சொன்னேன்.
சொல்லு சொல்லுமா.
நான் இன்னொன்னு சொல்லட்டா, இப்ப இங்க வந்து இப்ப நான் சாலே போட்டுக்கிட்டு வெளியில போறேன்னு வைங்க, சேச்சியோட போறேன்னு வச்சுக்கோங்க. சேச்சியா இருக்கட்டும், இந்த சுரேஷ் சம்சாரமா இருக்கட்டும், பக்கத்து வீட்டு சேச்சி பொண்ணுங்க மருமகளா இருக்கட்டும், நாங்க மூணு பேர் வெளியில போனோம்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்லிடுவாங்க, தயவு செய்து சாலத்தூர் எடுத்தது குருத்திக்கு சால் போடாத, ஆஹ் நீ சுடிக்கு சால் போட்டுக்க, குருத்திக்கு போடாத. ஏன் அப்படின்னு கேட்டா, குருத்தி வந்து அது போடாதானே, அது அதுக்கு ஒரு ட்ரெஸ் கோடுன்னு ஒண்ணு இருக்கு, ஜீன்ஸுக்கு நீ சாலை தூக்கி போடுவியா அப்படின்னு சொல்லி என்னை திட்டுவாங்க. நிறைய டைம் சேச்சி பறிச்சு உள்ள ஹேண்ட்பேக்லேயே வச்சிருந்துருக்குறாங்க நாங்க வெளியில போகும்போது. ஆஹ் ட்ரெஸ்ஸுங்கிறது எங்க உன்னி சொல்லணும், சேச்சி மக சொல்லணும், பார்வை நம்ம எப்படி பாக்குறோங்கிறது இருக்கு, நீங்க எப்படி என்னைய பாக்குறீங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கு. ஆஹ் கழுத்து வரைக்கும் இருக்கிற கவர் பண்ணி இருக்க ட்ரெஸ்ஸுக்கு இப்ப நான் காலர் வச்ச ட்ரெஸ் போடுறேன், அதுக்கு நிறைய பேர் சால் போடாம போட்டிருக்காங்க, பெரியவங்க சால் போட்டு போட்டிருக்காங்க. அவ்வளவா விகாரமா இல்லையேங்கிறதுக்காக சால் போடாம போறோம். ரொம்ப கண்ணை உறுத்துற மாதிரி இருந்தா நம்ம சால் போட்டுக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது.
நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். இவங்களுக்கு அந்த டான்ஸுக்கு அந்த ஷால் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு. அதனால நிறைய வீடியோ நம்ம ஷால் போட்டுலாம் நிறைய டான்ஸ் ஆடிட்டு இருக்கோமே, அப்பெல்லாம் நீங்க ஒண்ணுமே சொல்லவே கிடையாது. ஓகேவா?
அப்பவும் டான்ஸ் ஆடுனாலே குறை சொல்லுவீங்க.
ஆஹ் அப்பவும் குறை சொல்றவர்கள் இருந்தா, அதாவது ஷாலை சொல்லல, டான்ஸை குறை சொல்லிட்டு இருப்பீங்க, ஏதாவது அப்படி ஆடாதா இப்படி ஆடாதான்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பீங்க.
ஆஹ்
அதனால சாந்தா சொல்லணும், எதுவுமே நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல தான் இருக்குது. அதனால நல்ல விதமாக பாருங்க, நல்ல விதமாக நடக்கும். ஓகே.
சரி, அதை எப்படியோ போட்டோம். ஆஹ் போடணும்னு தோணும்போது போட்டுக்கிறேங்க, வேண்டாம்னு தோணும்போது விட்டுக்கிறேங்க, அவ்வளவுதாங்க.
ம் அது இல்லாம நிறைய பேர் நிறைய நம்ம கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருப்போம், அவங்க வாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
விடுங்க.
நான் பின்னாடி இருந்து நான் இதை எடுத்துட்டு வந்துருவேன். அந்த நேரத்துல சில நேரத்துல நான் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன், சில நேரத்துல நான் வெறும் நான் இதை மட்டுமே கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
முன்னாடி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
அதனால இப்பெல்லாம் காலையில என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரம் இவங்க கொண்டு வந்து இங்கே வச்சிருவாங்க. காலைல வேலைக்கு வரும்போதே ஷாலை கொண்டு வந்து வச்சிருவாங்க. எப்போ இவர் ஃபோன் எடுத்துக்கிட்டு கேமரா எடுத்துட்டு வர்றாரோ அந்த நேரத்துல நம்ம எடுத்து மேலே போட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வருவாங்க.
அதாவது சில சுடி இப்ப இப்ப காமிங்களேன், இந்த சுடி வந்து கொஞ்சம் டைட்டு, இந்த சுடி வந்து உடம்போட கொஞ்சம் ஒட்டி தெரியக்கூடிய சுடி. இப்ப நான் அந்த அன்னைக்கு போட்டிருந்த சுடி சரியான லூசு, லூசா இருந்ததும் இல்லாம குறைய கொஞ்சம் தூரத்துல வச்சுதான் நாங்க வீடியோ எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து அவ்வளவா விகாரமா தெரியலையே அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு இருந்துச்சு. லூசா இருக்க சுடிக்கு தேவையில்லையேன்னு எனக்கு தோணுச்சு. ஆஹ் சரி ஓகே, நான் ஒரு சாலை தானே தூக்கி போட போறேன், அதுல என்ன பெரிய விஷயம் அல்ல.
<laughs> சரி சரி சரி, நாங்களும் வியாபாரத்துக்கு கிளம்பணும்.
பின்ன
இன்னைக்கு அந்த ஒரு வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு, அந்த வீடியோ எடுத்து முடிச்சிருவேன்னு வியாபாரத்துக்கு கிளம்பணும்.
டவுனுக்கு டவுனுக்கு போகும்போதெல்லாம் சால் போட மாட்டீங்களான்னு கேக்குறீங்க. சில சில சுடிக்கு நான் போட மாட்டேங்க, உண்மை அதுதான். ஏன்னா சில சுடிக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது போடும்போது அது எப்படியும் மொத்தமா ஒரு மாதிரி இருக்கு, அதனால அதை போடுறதுல அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டு போயிடுறதுங்க தானே இருக்குன்னு. ஏன்னா இங்க உள்ளவங்க பெரும்பாலும் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா, நான் டவுனுக்கு போனா கூட எடுத்து விடுறேன், நிறைய பேர் நிறைய விதத்துல அப்படியே தான் போட்டு வர்றாங்க. ஆஹ் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். தப்பா இருந்தா சொல்லுங்க, ஓகேங்களா? சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ம் சரி ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய். கேள்வியே சொல்லல, அதுக்குள்ளே நிறுத்திட்டாரு.
ஆ சரி சொல்லு.
இன்னொரு நாளைக்கு இல்ல, இன்னொரு நாளைக்கு சொல்றேன். மொத்தம் பிளாங்க இல்ல, என்ன சொன்னேன் அதுதான் சொன்னோம்.
ஒரு கேள்விதான் சொல்லிட்டு இல்லம்மா. ஆ, ஒரு கேள்விதான் சொல்லிட்டேன். நீனு பிளவுஸ பத்தி சொல்றேன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
சரி ஆ சரி, அது முடிஞ்சிருச்சு, விட்டுருங்க. நீ அடுத்த கேள்வி என்னன்னு நான் யோசிச்சுட்டு சொல்றேன்.
<laughs>
பிளாங்க் ஆயிருச்சு. பாய் சொல்லிட்டு நான் இவ்வளவு பேசியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்ணிக்கிறேன். பாய்.